வணக்கம். என்ன நேசிக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே என்னுடைய யூடியூப் சேனலுக்கு யாராச்சும் புதுசாக நீங்கள் வர்றீங்கன்னு சொன்னால் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு உண்டு தாங்க. ஏனெண்டா நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் என்ன அடுத்தடுத்த வீடியோக்களும் வந்து என்னால் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நான் வந்து என்னுடைய நோக்கம் இந்த யூடியூப் சேனலில் இருந்து வர்ற ஒரு அமௌண்ட்டை நான் வந்து என்னுடைய நாட்டில் உள்ள முதியவர்கள், அதாவது வயது கூடின முதியவர்கள், அதை விட இந்த கல்வி என்ற ரீதிக்காக நான் வந்து முழுக்க நான் வந்து ஒதுக்க இருக்கிறேன். என்னுடைய வெளிநாட்டு பணத்தை என்னுடைய தனிப்பட்ட செலவுக்கும் இதில் இருந்து வர்ற ஒரு வருமானத்தை வந்து நான் வந்து ஒரு முதியவர்கள், இங்கே எங்களோட நாட்டில் உள்ள கல்வி பயிலும் இளைஞர் யுவதிகளுக்காண்டி நான் செலவிட இருக்கின்றேன். தயவு செய்து நீங்கள் இப்போ தருகின்ற ஒரு ஆதரவு தான் என்னை அடுத்த நிலைக்கும் கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட நீங்கள் தர்ற ஆதரவால் இன்னொருவருக்கும் இந்த பயன் வந்து செல்லக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஆதரவு ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு ஒன்று தருவீங்களா என்று சொன்னால் அது வந்து அதில் இருந்து வர்ற வருமானங்கள் ஒரு முதியவருக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட கல்வி பயில்ற ஒரு இளைஞர் யுவதிகளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகையால் எனக்கு நீங்கள் தர்ற ஆதரவு இன்னும் நல்ல பிரயோசனமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை விட இன்றைக்கு ஒரு தெளிவான விளக்கம் நான் தரக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது ருமேனியா பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் நான் திருப்பி வந்து தரக்கூடிய மாதிரி இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வணக்கம். என்ன நேசிக்கின்ற அத்தனை உறவுகளுக்குமே இன்றைக்கு இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். குறிப்பாக இன்றைக்கு என்ன விஷயம் சம்மந்தமாக கதைக்க போகிறேன்டா, இந்த ரொமேனியா வருவதென்றால் எப்படி, அதாவது நீங்கள் எப்படியா ரொமேனியா வந்தீங்கன்னு சொன்னால் எப்படியான ஒரு வழிமுறைகள் இருக்குது, அதில் என்ன லாபம் இருக்குது, எப்படி வந்தால் நீங்கள் வெற்றி பெறலாம் என்ற ஒரு தெளிவான விளக்கம் தான் நான் கொடுக்க இருக்கிறேன். இது கண்டிப்பாக எல்லாருக்குமே பிரியோசனமாக ஒரு வீடியோவாக தான் இருக்குமென்று நினைக்கிறேன். ஏனெண்டா இப்போ வெளிநாடு வர்றேன்டா நிறைய பேர் சூஸ் பண்ணுற ஒரு விஷயம் ரொமேனியான்ற ஒரு விஷயந்தான். இப்போ ஆனால் அதுக்கு இப்போ நீங்கள் ரொமேனியா வருவதென்றால் நிறைய பணங்களை வந்து செலவழிக்கிறீர்கள். உண்மையிலேயே ரொமேனியா வருவதற்கு நீங்கள் சரியான ஒரு அரசாங்க முகவர் மூலமாக நீங்கள் வருவதென்றால் நிறைய பணம் செலவழிக்க வேண்டிய தேவையில்லை. குறிப்பாக இலங்கை எங்களோட நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஏஜென்சி மேன் நிறைய பணம் அறவிடுறாங்க. ருமேனியா என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒவ்வொரு ஏஜென்ஸும் ஒவ்வொரு முறை மூலம் அறவிடுறாங்களேன்னு நினைக்கிறேன். குறிப்பாக 30 லட்சம், 35 லட்சம், சில பேர் ஒரு 25 லட்சம் அப்படி என்றெல்லாம் அறவிடுறாங்களேன்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையிலேயே நீங்கள் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட முகவர் மூலமாக நீங்கள் ரொமேனியா வருவீர்களா இருந்தால் உங்களுக்கு அந்த அளவுக்கு பணம் செலவிடணுமென்ற அவசியம் இல்லை. அதை விட இப்போ நிறைய பேர் ரொமேனியா வர்ற காரணம் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். நிறைய இப்போ தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக முஸ்லீம் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும், இப்போ சிங்கள மக்களாக இருந்தால் நான் சொல்கிறேன். இப்போ நிறைய பேர் ரொமேனியாவை சூஸ் பண்ணுறதுக்கு காரணம் சில பேர் 100க்கு 90% ஆட்கள் அதர் கண்ட்ரிஸ், அதாவது ரொமேனியா தாண்டின வேறு நாடுகள், அதாவது யூரோப் நாடுகளுக்கு நீங்கள் செல்றதுக்கு தான் அதிகமாக வருவீர்கள். இப்போ அதிலே அந்த விளக்கத்தை நான் தெளிவாக சொல்கிறேன், சரியான முறையில் இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ ரொமேனியா வர்றதுக்கு ஒரு ஏஜென்சிக்கு நீங்கள் பணம் கொடுக்க போனால் அவன் 30 லட்சம் 35 லட்சம் என்ற ரீதியில் அற விடுறாங்க. ஆனால் உண்மையிலே அப்படி இல்லை. இப்போ நான் வந்தது ஒரு குறைந்த ஒரு அமௌண்ட்டில், ஒரு 20 லட்சம் அந்த ஒரு அமௌண்ட்டில் நான் வந்துறான். பாருங்கள், இப்போ ஏஜென்சி மேலே அற விடுற பணத்துக்கும் நான் வந்த பணத்துக்கும் டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள், எவ்வளவோ டிஃப்ரெண்ட் இருக்குது. குறிப்பாக ஒரு 10-15 லட்சத்துக்கு மேலே டிஃப்ரெண்ட் இருக்குது. இது காரணம் என்ன? இந்த டிஃப்ரெண்ட் முறைக்கு காரணம் இப்போ வெளிநாடு வர்றவர்கள்னு அறியாமல், இப்போ வெளிநாடு வர்றவர்கள்னு அறியாமல் தான் காரணம். இப்போ நீங்கள் வெளிநாடு வர்றன்னு சொல்ல முடிவெடுத்துட்டால் நீங்கள் ஒரு ஏஜென்ட்கிட்ட கொடுக்குறீங்க பணத்தை, அவன் 30 என்ன 40 லட்சம் கேட்டாலும் அந்த பணத்தை நீங்கள் கொடுக்குறீர்கள். இதுக்கு காரணம் வந்து நீங்கள் தான். ஆனால் சரியான முறையில் ஒரு முகவர் மூலமாக நீங்கள் வெளிநாடு வருவீங்களா இருந்தால் ஒரு குறைஞ்ச அமௌண்ட்லேயே வரக்கூடிய மாதிரி இருக்கும். ரொமேனியா பொறுத்த வரைக்கும் நீங்கள் சூஸ் பண்ணுற அந்த ஏஜென்சி ஒரு சரியான நபராக இருந்தால் நீங்கள் வந்து குறைஞ்ச ஒரு அமௌண்ட்லேயே என்ன மாதிரி வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட இப்போ பாருங்கள், இப்போ நான் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், ரொமேனியா தாண்டின அதர் கண்ட்ரிஸ், அதாவது யூரோப் நாடுகளுக்கு போகிறதா இருந்தால் இன்றைக்கு 80 லட்சம் அல்லது 1 கோடி என்ற ரீதியில் வந்து ஏஜென்ட்ஸ் மாதிரி இலங்கையில் வந்து பணம் மர விடுறாங்க. அப்படி அந்த அளவுக்கு செலவிடணுமென்ற அவசியம் இல்லை. ஏன்னு சொல்லி பார்த்தால் பாருங்கள், இப்போ நீங்கள் ரொமேனியா 20 லட்சம் என்ற ஒரு அமௌண்ட்டுக்குள்ளே நீங்கள் இங்கே வர்றீங்களேன்னு சொன்னால் ரொமேனியாவுக்கு 20 லட்சம் என்ற ஒரு அமௌண்ட் 20 அல்லது மேக்சிமம் ஒரு 22 லட்சம் அந்த அமௌண்ட்டுக்குள்ளே நீங்கள் சரியான முறையில் வருவீங்களேன்னு சொன்னால் இங்கே இருந்து, அதாவது இல்லீகலாண்டு இல்லாமல் லீகலாக, அதாவது இங்கே வந்த நீங்கள் ஒர்க் பெர்மிட்டை முடிச்சு கொண்டு, அதாவது ருமேனியா வந்த ஒர்க் பெர்மிட்டை முடிச்சு கொண்டு, ஏன் இந்த வசனம் நான் சொல்கிறேன்னு சொன்னால் உங்களை நான் வந்து களவாக போச்சுன்னா அது இங்கே என்னுடைய வீடியோக்களை பார்க்குற எனக்கு அரசாங்கத்தால் ஒரு தண்டனைக்குரிய ஒரு விஷயமா இருக்கும். அதால் நான் வந்து உங்களை நான் களவாக போக சொல்லி விரும்பலை. நீங்கள் அந்த முறை வெளிநாடு மற்ற நாடுகளுக்கு வந்து போகிறத சூஸ் பண்ணி வர்றீங்களான்னு சொன்னால் ஒரு குறைஞ்ச ஒரு அமௌண்ட்லேயே வந்துட்டு இங்கே ரொமேனியா வந்துட்டு ஒரு 20 அல்லது 22 லட்சம் என்ற ஒரு அமௌண்ட்டில் வந்துட்டு அங்கால ஒரு சிம்பிளாக மாறக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களுக்கு மொத்தம் முடிய போகிறது ஒரு 30 லட்சம் 32 லட்சம் என்ற ரீதிக்கு 30 32 என்ற ஒரு இதுவும் உண்மையிலேயே கூடின ஒரு தொகை தான். சில நேரங்களில் அது அமௌண்ட் வந்து கூடி குறையலாம். இப்போ டொலர்ஸை பொறுத்து கூடி குறையக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகையால் இப்போ சரியான ஒரு முடிவில் நீங்கள் தெளிவாக ஒரு ஏஜென்ட்ஸை நீங்கள் பிடிக்கிற ஏஜென்ட்ஸ்லாம் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கூடின அமௌண்ட்டில் ஏற்றுற ஏஜென்ட்ஸை நீங்கள் பிடிப்பீங்களா இருந்தால் நீங்கள் வந்து யூரோப் கண்ட்ரியில் உங்களோட காலை வைக்கிறேன்னு சொன்னால் 1 கோடி கட்டாயம் முடியும். அதாவது பிழையான ஏஜென்ட்ஸை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களுக்கு கட்டாயம் 1 கோடி என்ற அமௌண்ட் வந்து முடியக்கூடிய மாதிரி இருக்கும். நீங்கள் சரியான ஒரு ஏஜென்ட்ஸை நீங்கள் தெரிவு செய்வீர்களா இருந்தால் உங்களுக்கு குறைஞ்ச அமௌண்ட்டிலே நீங்கள் எல்லாமே செயற்படக்கூடிய மாதிரி இருக்கும். குறிப்பாக இப்போ திருப்பியும் சொல்கிறேன், நீங்கள் ருமேனியா வர்றதா இருந்தால் இலங்கையில் ஏகப்பட்ட ஏஜென்ட் மாதிரி இருக்கிறாங்க. அதாவது கவர்மெண்டால் அங்கீகரிக்கப்பட்ட ஏஜென்ட் மாதிரி இருக்கிறாங்க. குறைஞ்ச அமௌண்ட்டில் மேற்ற தயாராக இருக்கிறாங்க. என்னோட தொடர்பு நிலையிலையும் இருக்கிறாங்க. அதை விட இப்போ நான் மக்களுக்கு நான் சொல்கிற ஒரு இன்னொரு விஷயம், தயவு செய்து இந்த வெளிநாடு வர்றன்ற ஒரு ஆசையில் போலியான முகவர்கள்ட்ட வந்து ஏமாறாங்க. ஏனென்றால் நீங்கள் வெயில் பனி மழை என்ற ரீதியில் வந்து உங்களோட பணங்களை வந்து சேகரிச்சிருப்பீங்க. ஆகையால் இந்த போலி முகவர்கள்ட்ட கொடுத்து ஏமாறாதீங்க. இங்கே வந்து அதாவது உங்களுடைய ஒர்க் பெர்மிட் காலத்தை முடித்து கொண்டு நீங்கள் எதுவும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்ட நிபந்தனைகளோடு எதுவுமே செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்ற வந்து நான் தெளிவாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆகையால் என்னுடைய வீடியோக்களை பார்க்குறார்கள், இந்த வீடியோ பார்க்குறாங்க, தயவு செய்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏனெண்டா உங்களுக்கு பார்க்குறார்கள், உங்களுக்கு ஒரு ஆளுக்கு பிரயோசனம் இல்லாட்டி உங்களை சார்ந்த உறவினர்கள் யாருக்குமே இந்த வீடியோ வந்து பிரயோசனமாக இருக்குமென்று நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு என்ன தொடர்பு கொள்ளணும் என்றாலும் என்னுடைய தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய ஐடியாவில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களா தான் இன்னும் வீடியோக்களை என்னால் தரக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோ தொகுப்பு மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.